Welcome to DurgaDeviSaranam. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்பதான் நம்ம பதிவை முதல் முறையா பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு நம்ம நடந்து சென்று கொண்டிருக்கும் போதோ, நம்ம தோட்டத்தில் நிற்கும் போதோ, இல்ல வீட்டின் அருகே நிற்கும் போதோ ஒரு காகமானது நம் தலையில் தட்டி சென்றால் அவற்றை பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்வதை நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதிலும் சிலர் சொல்வாங்க, சனி பகவான் தோஷம் இருக்கோ என்னவோ, இல்ல ஏழரை சனி நடக்க உள்ளதோ என்னவோ, இல்ல ஏதோ விபரீதம் நடப்பதை முன்கூட்டியே அறிகுறியாக காட்டுதோ என்னவோ என்று பலரும் படபடத்து பல கருத்துக்களை சொல்வாங்க சகோதரிகளே. ஆனால் காகம் நம் தலையில் தட்டி சென்றால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். காகம் தலையில் தட்டி சென்றால் அதையும் சனீஸ்வர பகவானையும் தொடர்பு படுத்தி பேசுவதை முதலில் நிறுத்திவிடுங்கள். அந்த காகத்திற்கு சனீஸ்வர பகவானுக்கும் இடையே உள்ள தொடர்பை விட காகத்திற்கும் நம் முன்னோர்களுக்கும் உள்ள தொடர்பு தான் அதிகம். நம்முடைய முன்னோர்களை நம்ம கும்பிட மறந்தாலோ, யாருக்காவது திதி கொடுக்கறதை விட்டிருந்தாலோ அவர்கள் ஞாபகப்படுத்தும் விதமாக காகத்தின் ரூபத்தில் வரலாம். இது முதல் விஷயம்ங்க. அதை யோசிச்சு பாருங்க. நம்ம யாராவது மறந்துட்டோம், யாருக்கு நம்ம திதி கொடுக்கல அப்படின்னு அதை ஒண்ணு முதல்ல செய்யணும். அப்படி இல்லைன்னா பொதுவாக காகங்களுக்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே யூகிக்கக்கூடிய மிக பெருமை தன்மை உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எது மாதிரி அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள் எல்லாம் இயற்கை உபாதயங்கள் நடைபெறுகின்ற போது அதை மனிதர்களை விட பறவைகள், விலங்கினங்கள் எல்லாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளும். ஏற்கனவே ஒரு முறை சுனாமி வந்தபோது கூட பறவைகள் எதுவும் மாட்டிக்கொள்ளவில்லை. ஏன்னா அவைகள் எல்லாம் முன்கூட்டியே அதை அறிந்து கொண்டு அங்கே இருந்து தப்பித்து விட்டது. இப்படியெல்லாம் பறவைகளுக்கு முன்கூட்டியே யூகிக்க தன்மை உண்டு என்பதை நாம் அறியலாம். பொதுவாக நமக்கு பின்னாடி ஏதாவது உடல் உபாதயங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்மை தாண்டுகிற போது அந்த காகத்திற்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது நம் தலையை தட்டி ஒரு முன்னெச்சரிக்கையாக இல்லை ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள சொல்கிறது என்று நாம அப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த இரண்டு காரணங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் சனீஸ்வர பகவானோடு தொடர்பு படுத்தி நமக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ணி குழப்பிக்க வேண்டாம் சகோதரிகளே. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் நம் குலதெய்வத்திற்கு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் எள் விட்டு நவகிரகத்திற்கு வழிபாடு செய்து சனீஸ்வர பகவானை ஆலயத்திற்கு சென்று நாம வழிபாடு செய்வது வரலாம். பின்னர் காகத்திற்கு நாம அன்றாடம் உணவு வைக்கலாம். அது ரொம்ப சிறப்புங்க. நம் முன்னோர்களை மறந்த நாள் இருந்தால் அடுத்த எந்த அமாவாசை தினம் வருகிறதோ, ஏற்கனவே காகம் நமது தலையில் தட்டிய தினத்திலிருந்து அடுத்த அமாவாசை வருகிறதோ அப்பம் இலை போட்டு உணவுகள் வைத்து முழு படையலிட்டு நாம திருப்திகரமாக வழிபடலாம். இது ஒன்று. இதுக்கப்புறமாக நடக்க இயலாத குழந்தைகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்து மகிழலாம். இவையெல்லாம் நாம செஞ்சோம் அப்படின்னா காகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு விலகி போகும். அதனால பயப்படாம தைரியமாக இந்த மாதிரி விஷயங்களை எதிர்கொண்டாலும், காக்கா இப்படி தலையில் தட்டிவிட்டாலும் செய்யக்கூடிய வழிபாடுகள் மூலம் உங்களது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்யுங்கள் சகோதரிகளே. இதனால் மனதை போட்டு குழப்பி பிரச்சனை ஏதும் வருமோ என்று பயப்பட தேவையில்லை. இதன் மூலம் மிக தெளிவான வாழ்க்கை நலமுடன் வாழ நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியருக்கு வழிகாட்டுங்கள் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.